ஹாய், After Effectsல ஒரு நார்மல் லோகோவை எப்படி த்ரீ டி லோகோவாக க்ரியேட் பண்ணுறது, அந்த த்ரீ டி லோகோவை ரொட்டேட் பண்ணி நம்ம ப்ராஜெக்டில் எப்படி யூஸ் பண்ணுறது வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு லோகோவை நான் வந்து ப்ராஜெக்ட் மூவ் பண்ணிக்கிறேன். மூவ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதில் வந்து நான் ஷட்டர்னு சொல்லிட்டு அந்த எஃபெக்டை தான் அப்ளை பண்ண போகிறேன். ஷட்டர்ன்றதை நீங்கள் எஃபெக்டில் டைப் பண்ணிங்கன்னா வந்துடும். அதை எடுத்து நம்ம லோகோவில் அப்ளை பண்ணுறோம். இப்போது இந்த ஷட்டரோட செட்டிங்ஸ் எல்லாமே வந்துடும். இப்போது இந்த செட்டிங்ஸில் போயிட்டு நான் சொல்கிற எல்லா ஆப்ஷன்ஸையும் நீங்கள் மாற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து ready three D logo ready ஆகிடும். ஃபஸ்ட்டு இதில் வந்து ரெண்டர்னு மாற்றிங்க. அதுக்கப்புறம் ஷேப்பில் போனீங்கன்னாக்கா அந்த பேட்டர்னில் பிரிக்ஸுக்கு பதிலாக கஸ்டமு, அதுக்கப்புறம் கீழே நன்னுன்னு இருக்கும். அந்த நன்னில் வந்து நம்மளோட லோகோவை செலக்ட் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து இந்த ஷட்டரோட எஃபெக்ட் அப்படியே இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இதோட இந்த த்ரீ டி லோகோவோட டெப்த்து நம்ம மாற்றிடலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து இந்த கேமரா பொசிஷன் போய்க்கிறேன். கேமரா பொசிஷனில் போயிட்டு இந்த ஒய் ரொட்டேஷ் ரொட்டேஷனில் வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து அந்த டெப்த்தை நான் வந்து காமிக்கிறேன். இப்போது இந்த டெப்த்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து டெப்த்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன், இந்த எக்ஸ்ட்ரூஷன் டெப்த்துன்னு இருக்குது, அதில் போயிட்டு இவனை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். ஒரு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் வச்சுக்கிறேன். ஓகே, இப்போது இந்த அளவு ஓகே. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதோட கலரை வந்து நான் சேஞ்ச் பண்ண போகிறேன். இந்த சைட் மோடு இதில் போனீங்கன்னாக்கா இந்த லேயர்னு இருக்கும், அதில் போயிட்டு நான் கலர்னு மாற்றிக்கிறேன். ஓகே, இப்போ இந்த கலரை வந்து இன்னும் வந்து லைட்டிங்கோடு பண்ண போகிறேன். அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன், கீழே ஆப்ஷன் வந்து லைட்டிங்னு இருக்கும். இந்த லைட்டிங்கில் போனீங்க அப்படின்னா இதில் போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த லைட் டைப்பில் ஃபஸ்ட்டு காம்ப் லைட் இதை வந்து ப பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு ஒன் பாயிண்ட் ஒன் வச்சுங்க. ஒன் வச்சுன்னா நமக்கு லைட்டிங் வந்துடும். அவ்வளோதான், த்ரீ டி லோகோ ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இப்படியே யூஸ் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை அப்படின்னா அந்த சைடில் வந்து கலர்லாம் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நமக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலரை வந்து நீங்கள் எந்த கலர் வேணாலும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே, நான் வந்து கொஞ்சம் ஓகே, இந்த கலர் ஓகே. இப்போ நான் வந்து நான் ஓகே பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான். இப்போ வந்து நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் ஷட்டர் எஃபெக்ட் வந்து அப்படியே இருக்கும். இந்த ஷட்டர் எஃபெக்ட் போனோம் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா மேலே பார்த்தீங்கன்னா இங்கே ஃபோர்ஸ் ஒன்னுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். இதில் போனீங்கன்னா இங்கே வந்து இந்த டெப்த்து ரேடியஸ் ஸ்ட்ரென்த்துன்னு இருக்கும். அது எல்லாமே ஜீரோ ஜீரோ மாற்றிக்கிங்க. இப்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஷட்டர் எஃபெக்ட் போயிட்டு வெறும் த்ரீ டி லோகோ மட்டும் இருக்கும். ஓகே, த்ரீ டி லோகோ வந்து நம்ம கன்வெர்ட் பண்ணிட்டோம். இப்போ இந்த த்ரீ டி லோகோவை எப்படி ரொட்டேட் பண்ணுறது, ரொட்டேட் பண்ணுறதுக்கு எங்கே போகணும் அப்படின்னா இங்கே கேமரா பொசிஷனில் போயிட்டு ஒயில் தான் நம்ம பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து கீ ஃப்ரேம் செட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து யூ போட்டு உள்ளே போனீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு வந்து கீ ஃப்ரேம் இங்கே வந்து ஜீரோலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு லாஸ்ட்டில் போனீங்கன்னாக்கா உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ கீ ஃப்ரேம் வந்து எங் எங்கே வேணுமோ அங்கே வச்சுட்டு அதை வந்து நீங்கள் ஒரு த்ரீ சிக்ஸ்டி போட்டுக்கோங்க. த்ரீ சிக்ஸ்டி போட்டிங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு வந்து ரொட்டேட் ஆகும். இல்லை இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரொட்டேட் ஆகணும் அப்படின்னா இங்கே வந்து ஒன் அந்த இடத்துல வந்து டூன்னு மாற்றிக்கிங்க. அவ்வளோதான். இப்போது நான் ப்ளே பண்ணி காமிக்கிறேன்.
உங்களுக்கு வந்து த்ரீ டி லோகோ வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸி தான். இந்த ஷட்டர் எஃபெக்டை யூஸ் பண்ணி நீங்கள் ஈஸியாக இந்த த்ரீ டி லோகோவை க்ரியேட் பண்ணலாம். நம்ம சேனலில் இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்லாம் இருக்குது, பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.